அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம் வலா ஆலிஹி வ சௌபிஹி அஜ்மயின். அமாபாத். அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷையும் வஹுவ அலா குல்லி ஷையும் வக்கீல். லைஸ கமிஸ்லிஹி ஷையூன். ஃபத்தகுல்லா யாவுலில் அல்பாப் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். வக்குர் ரப்பி அதுஹல்னி முதுஹல சிதிக்கியும் அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சிதுக் வஜல்னி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. ரப்பிஸ் ரஹ்லி சொதிரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கௌ கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உடைய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானஹு தஆலாவின் அடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் எத்தனையோ அறிவுரைகள், உள்ளத்திற்கு அமைதியை ஏற்படுத்தக்கூடிய சில காரியங்கள், அந்த அமைதியை தேடி செல்கின்ற பல வழிமுறைகளை நாம் இந்த உலகத்தில் பார்த்து வருகிறோம். ஒருவருடைய உள்ளம் எதை கொண்டு முழுமையாக அமைதி அடையும் என்பதை உலகத்தையும் உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் குறித்தும் படைத்த இறைவன் சொல்வதுதான் உண்மையான அமைதியாக நாம் எதிர்பார்க்க முடியும். அப்படி ஒட்டுமொத்த உலக மக்களுக்கு படைத்த இறைவன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு உபதேசத்தை திருக்குர்ஆன் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். பத்தாவது அத்தியாயம் சூரத்துல் யூனுஸ் ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒட்டுமொத்த உலக மக்களையும் அழைக்கிறான். யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, கதிஜா அத்துக்கும் மௌவிலத்தும் மிர் ரப்பிக்கும் வ சிஃபாவுல் அம்மா ஃபிஸ்ஸுதூர் வஹுதவ் வ ரஹமத்துலில் ஆலமீன். மனிதர்களே, உங்களுக்கு உங்கள் இறைவனிடமிருந்து அருளும் அறிவுரையும் உள்ளங்களில் உள்ள நோய்க்கு மருந்தும் கூடுதலாக நேர்வழியும் வந்திருக்கிறது என்று மனிதர்களுக்கு நான்கு விஷயங்களை அல்லாஹ் அதில் சொல்லி காட்டுகிறான். அறிவுரை, உள்ளங்களில் உள்ள நோய்களுக்கு மருந்து மற்றும் நேர்வழி, அல்லாஹ்வுடைய அருள். இந்த நான்கு விஷயம் ஒரு மனிதனுக்கு கிடைத்தது என்று சொன்னால் இந்த உலகத்தில் அதைவிட அமைதி வேறு ஒன்றும் இருக்காது. அதற்கு அடுத்த ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். குல்பி ஃபதுலில்லாஹி வபி ரஹமத்திஹி ஃபபிதாலிக்க ஃபல் யஃப்ரஹு. அந்த அருளிலும் அன்பிலும் அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும். அது மகிழ்ச்சியாக உள்ளம் அமைதி அடைந்து விட்டாலே மகிழ்ச்சி என்பது ஒரு தன்னிறைவு பெற்றதாக இருக்குமா இல்லையா? அதை அல்லாஹ் அங்கே சொல்லி காட்டுகிறான். ஹுவ ஹைரும் மிம்மா யஜ்மஹூன். அவர்கள் வந்து என்ன பண்ணட்டும், அதன் மூலமாக மகிழ்ச்சி அடையட்டும் என்று அல்லாஹ் வந்து அந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹ்விடத்திலிருந்து இந்த நான்கும் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் எது என்றால் அவனுடைய கலாமாகிய அவனுடைய வார்த்தைகளாகிய அல் குர்ஆன் மட்டும்தான். அப்போ இந்த அல் குர்ஆன் இந்த நான்கு விஷயங்களை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் மனிதன் இந்த அல் குர்ஆனோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்த வேண்டுமா அல்லவா? அதான் அல்லாஹ் சொல்கிறான். அதையும் அந்த தொடர்பை ஏற்படுத்துவதற்குண்டான வாய்ப்பையும் அல்லாஹ் இலகுவாக ஆக்கியிருக்கிறேன் என்று திருக்குர்ஆனிலே சொல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. வழக்கது எஸ்ஸர்னல் குர்ஆன் ஃபஹல்மிம் முத்தக்கீர். இந்த குர்ஆனை வந்து இலகுவாக நாம் என்ன பண்ணியிருக்கோம், ஓதுவதற்காக நம்ம உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம், அதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறோம், விளங்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்போ குர்ஆன் என்பது ஓதுவதற்கு சிரமமான காரியமில்லை. இன்று அதிகமான மக்கள் என்ன விளங்கி இருக்கிறாங்கன்னா, குர்ஆன் என்பது வேறு ஒரு மொழி, அதே நேரத்தில் அதனுடைய வார்த்தைகள் உச்சரிப்புகளெல்லாம் தமிழ் பேசக்கூடிய நமக்கு வருவது சாத்தியமல்ல அப்படி என்று அதை ஓதாமல் காலங்களை கடத்தக்கூடிய மனிதர்களை நம்மால் பார்க்க முடியுது. குறிப்பாக முஸ்லீம்கள் தான். அப்போ இதற்காகவே அவர்கள் ஓத வேண்டும் என்பதற்காக சிறு குழந்தைகளிலிருந்து வயதான முதியவர் வரைக்கும் அதை இலகுவாக ஓதலாம். இருபத்தி எட்டு ஹுரூஃப் எழுத்துக்களையும் பதினோரு ஹரக்கத் குறியீடுகளையும் கொண்டு ஓதுவதுதான் குர்ஆன். ரொம்ப இலகுவாக இந்த உலகத்தில் ஒரு மொழியை கற்று நம்மால் ஓத முடியும் என்றால் அது குர்ஆன் மட்டும்தான். அதனால்தான் அதை வலதுபுறத்திலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் இந்த குர்ஆனுக்கு வழங்கியிருக்கிறான். அது மட்டுமல்ல, நபிகளார் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு ஒரு